அஜித்குமார் வந்து சிலம்பரசன் அவர்கள் வந்து வரவேற்று கூட்டு போறாரு. வாங்க வாங்க சிம்பு வாங்க சிம்புன்னு சொல்லிட்டு கூட்டு போய் போட்டோ எடுக்கிறாங்க, அங்க பேசுறாங்க. அதாவது ரேஸ் முடிகிற வரைக்கும் பார்த்துட்டு போயிருக்காரு. இதுதான் ஒரு உரு. அதாவது சிலம்பரசன் அவர்களும் பார்த்தீங்கன்னா உச்ச நடிகர் தான். ஆனா இவர் பாருங்க, அஜித்காக வந்து அவங்களாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துட்டு வாழ்த்து சொல்லிட்டு வராங்க. ஏன்னா அஜித் அவர்கள் வந்து ஒரு பெருமைங்க, தமிழ்நாட்டிற்கே பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார். இது எல்லாருமே வாழ்த்திட்டு இருக்காங்க, அஜித் அவர்கள் எல்லாருமே வாழ்த்திட்டு இருக்காங்க. ஆனா ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் வாழ்த்து சொல்ல மாட்டார். ஏன்னா காண்டு வைத்தறிச்சல், எதுக்கு இந்த மாதிரி பண்றாரு மனுஷன். பா பாத்தீங்களா, இது இவரை பார்த்து கத்துக்கிட்டா எல்லாமே கத்துக்கலாம். உண்மையா சொல்றேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பத்தை நல்லா பார்த்துப்பீங்க. அவர் ப்ரொஃபஷனல கரெக்டா பண்ணிட்டு இருக்காரு. இதை நீங்க பண்ணாலே போதுமே. நீங்க அரசியலுக்கு வந்து தான் பண்ணணும், அப்போ வந்து தான் பண்ணணும்னா அப்புறம் என்னது அது? ஒரு கூட்டம் கட்டுப்பாடோட இருக்குது, லைன்ல நின்று போட்டோ எடுக்குது, இதெல்லாம் எப்படிங்க அது? ஆனா இங்க பாருங்க, ஒரு கூட்டம் கும்பல் கூடி போயிட்டு போலீஸ்காரன் தாத்தா கையை பிடிச்சி கடிக்கிறானுங்க. ஜாம்பிஸா மாட்டானுங்க அவனுங்க, ஜாம்பிஸா மாட்டாங்க. என்ன பண்ணுன்னு தெரியல அவங்களுக்கு. கையை போலீஸ் கையை பிடிச்சி கடிக்கிறானுங்க.